உடச்சி எடுத்துட்டு போகாம இங்கேயே கண் தெரியாம உட்காந்துட்டார்.
சிவ சிவா.
அதுதான் உடஞ்சிருக்கிறது.
இதுதான் தலையில உடஞ்சிருக்கு. அதை வந்து உடைச்சி எடுக்கிறதுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனா வந்து கண் தெரியாம ஐயா கண் தெரியாம உட்காந்துட்டாங்க.
கண் தெரியாம விடிய விடிய உட்காந்துட்டாரு. விடியால ஊர்க்காரங்க பார்த்து இது மாதிரி வந்து இதுனதையும் அப்புறம் உடஞ்சது என்னன்றது, அப்புறம் அவனை அடிச்சு உடச்சு போக சொல்லிட்டாங்க.
ஆமா, நம்ம சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்லிதான் ஆகணும். இந்த மாதிரி சிவலிங்கங்களும் திருமேனிங்களுக்கு பின்னாடி பல செய்கைகள் உண்டு. ஒவ்வொரு திருமேனிகளும் செய்யறது வந்து சாதாரண விஷயம் இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு மண்டலம் 48 நாள் சித்தர்களாலையும் சிற்பிகளாலையும் விரதம் இருந்து அன்னந்தண்ணி இல்லாம இருந்துதான் இந்த மாதிரி சிற்பங்கள்லாம் செய்யப்படுது. தயவு செய்து நல்ல நோக்கத்துக்காக இங்க வாங்க, பூஜை செய்யுங்க. ஐயா, இந்த திருமேனி எத்தனை ஆண்டுகளா பார்த்துட்டு இருக்கீங்க? உங்களுக்கு என்ன வயதாகுது?
எனக்கு 65 வயசுயா.
65 வயசு ஆகுது. அப்பையிலேருந்து இப்படிதான் இருக்கு.
எங்க அப்பா செத்து இன்னைக்கு 30 வருஷம் ஆச்சு.
ஆ ஆ
அவங்களே சொல்லியிருக்காங்க.
ஐயா, இங்க வந்து இந்த ஊருக்காக பொங்கல் வைக்கிறதெல்லாம் இங்கதான்
எல்லாமே காலையில கோழி கூட 4 மணில இருந்து கரகம் பறிச்சிருந்தோ அங்கே கரகம் பறிச்சு கோயிலுக்கு போகும் நைட்டு.
4 மணிலேருந்து. ஆ சரி.
அங்கே நைட்டு போய் அவசியம் முடிஞ்சு நாடகம் நடக்கும்.
ஓ ஆ
திருப்பி காலையில் கோழி கூட 4 மணிலேருந்து சாயங்காலம் 4 மணி வைக்க நாள் 4 மணி வரைக்கும் பொங்க வச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. இங்கே இந்த ரவுண்டிங்கு பூராவுமே
இங்க பரவாயில்ல. இங்கதான் பொங்க வச்சுதான் அடுத்த கட்டத்துக்கு.
இங்கே பொங்க வச்சு தான் பொங்க வச்சு சாமி கும்பிட்டு போயிட்டு மக்கா நாள் சாயங்காலம் படகாலம் அன்னைக்கு.
ஆ ஓ, இங்க இதுதான் மூல தெய்வமாவே இருந்திருக்கு எல்லாருக்கும்.
ஆமாம், எல்லாத்தையும் உண்மை.
இந்த ஊரோட மூல தெய்வமே இதுதான்.